அப்படின்னு சொன்னால் இவங்க உடனே போய் வந்து அந்த ஒரு மந்திரி ஒருத்தர் இருக்கார், செஞ்சி மஸ்தான்னு, அவர் ஆளுங்கள்லாம் கள்ளச்சாராயம் தான் காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க, பிடிச்சி உள்ள வச்சுடுவாங்க.
ம் ம்
ஜோக் ஜோக் கேளுங்க, கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய சாவு எங்கடா நடக்குதுன்னா கருணாபுரம், கருணாநிதிபுரம்னு பேர் அது.
ம்
இந்த சாராயத்தை அறிமுகப்படுத்தின கருணாநிதிபுரத்தில் தான் கள்ளச்சாராய சாவு நடக்கு. இண்டிவிஜுவல் நீங்கள் இந்த கள்ளக்குறிச்சி இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் அவங்க கூட்டணியில் இருக்கிறவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுங்கள். தெம்பு திராணி அப்படிங்கிற வார்த்தை வந்து ஸ்டாலினுடைய வார்த்தை. அவருக்கே அது இருந்தால் வர்ற தேர்தலில் திமுக தனியாக நிற்கிறேன்னு சொல்லிட்டு போட்டோம். ஸ்டாலினுடைய இருமாப்புக்கு காரணம் ரெண்டாயிரம் ரூபா தலைக்கு கொடுத்தோம்னா ஓட்டு நமக்கு வந்துடும். அவங்க குடும்பத்துக்கே ஒரு இது பாலிசி இருக்குது. நம்மளை பற்றி நாமளே உயர்வாக சொல்லணும்னா எவன் சொல்லுவான்? இப்போ நம்மளை பற்றி நாமளே உயர்வாக சொல்லணும், எவனும் சொல்கிறதுக்கு நாம் மற்றவங்க வந்து உயர்வாக சொல்கிற அளவுக்கு நாம் எந்த நல்லதும் பண்ணலை இந்த நாட்டில்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் மாபெரும் வெற்றியை பெறுவோம்னு இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம், எனக்கு அடுத்த வருஷம் ஆம்பளை குழந்தை பிறக்குன்னு நான் சொல்லுவேன். பிறந்த பிறகுதான் முதல்ல கருவாகுதான்னு பார்க்கணும், அப்புறம் குழந்தை பிறகுதான் பார்க்கணும், பிறந்த பிறகு தான் ஆம்பளையான்னு பார்க்கணும். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபது இது நம்பிக்கை.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நியூஸ் ஜேவின் சொல்லியடி. இன்று நம்முடைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் சத்யாலயா ராமகிருஷ்ணன் அவர்கள் நம்மிடையே பேச வந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தை குடித்து அறுபத்தெட்டு பேர் இறந்துருக்காங்க. இன்னைக்கு உடுமலையில் ஒரு அஞ்சு பேர் கள்ளச்சாராயம் குடித்து ரொம்ப ஆபத்தான நிலையில் சிகிச்சையில் இருக்கிறாங்க. இந்த சூழலில் சட்டசபையில் பேசின முதலமைச்சர் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்ற பெருமிதத்தோடு இந்த சபைக்கு வந்திருக்கிறோன்னு சொல்லி பேசுகிறார். இதை மூத்த பத்திரிகையாளராக எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நாற்பதுக்கு நாற்பது அவர்களுக்கு வெற்றிங்கிறத வந்து யாரும் மறுக்க முடியாது, அவர்களுடைய வெற்றி தான். ஆனால் அந்த வெற்றி எப்படி கிடச்சிதுங்கிறது அவருக்கு நிச்சயமாக நல்லா தெரியும். வெற்றிங்கிறது அவருக்கு தானாக வரல, மக்களாக பார்த்து அவருக்கு வந்து வெற்றியை கொடுக்கல, வெற்றியை பறிச்சுக்கிட்டாங்க. பல்வேறு அதுக்கு பல்வேறு காரணங்கள், அதை வந்து நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்ற பெருமிதத்தோடு பேசக்கூடிய ஒரு முதலமைச்சர் இந்த கள்ளச்சாராய சாவுகளுக்கு காரணமானவர்கள் அத்தனை பேரையும் நான் கைது பண்ணிட்டேன், என் கட்சிக்காரனாக இருந்தால் கூட நான் நடவடிக்கை எடுத்திருக்கேன். அதில் வந்து பல விஷயங்கள் வருது. அவங்க எம்எல்ஏக்கள் வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க, அவங்க கட்சியினுடைய நிர்வாகிகள் பல பேர் சம்மந்தப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. அவங்களையெல்லாம் நான் கைது பண்ணிட்டேன். நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்ற மமதையோடு இருந்தாலும் அந்த மமதையை காட்டாமல் யார் தவறு செய்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கேன், அந்த பெருமிதத்தோடு பேசுகிறேன்னு சொல்லி இருந்தார்னா நாம் வந்து அதை ஏற்றுக்கலாம். அவர் அதை எதையும் செய்யலை. அவர் உள்துறையை கையில் வச்சுருக்காரு, காவல்துறையை கையில் வச்சுருக்காரு. இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த கள்ளச்சாராய மரணங்கள் நடந்த இடத்துக்கு அவர் போகல. அதுக்கு காரணம் வந்து சட்டசபை நடக்குதுன்னு சொல்லலாம். சட்டசபை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியாவது போயிருக்கலாம், பத்தொன்பதாந்தேதி போயிருக்கலாம், இருபதாந்தேதி போயிருக்கலாம், இன்றைக்கி வரைக்கும் போகல. ஏன்னா அங்கே போகாததுக்கு என்ன காரணங்கிறத அவர் தான் சொல்லணும், நம்மளால் சொல்ல முடியாது. அங்கே போனால் மக்கள் கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாதுங்கிறது இருக்கலாம்.
ம்
இல்லாட்டி அங்கே போனால் நம்மளுடைய கட்சிக்கார மூஞ்சியில் முழிக்க முடியாதுங்கிற நிலைமை கூட இருக்கலாம்.
ம்
அவர் எந்த காரணத்துக்காக போகல? அங்கே அந்த தவறுக்கு, அந்த கள்ளச்சாராய காய்ச்சலுக்கு, அந்த கள்ளச்சாராயம் குடித்து மரணமடைந்த அந்த உயிர்களுக்கு தார்மீக பொறுப்பேற்று இவர் வந்து எல்லாரையும் கைது பண்ணியிருந்தால் பரவாயில்ல. இருபது பேரை கைது பண்ணதா என்னமோ காட்டுறாங்க. நீங்கள் மொத்தமே வந்து இருபது பேர் தான் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிறானா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது.
ம்
இதில் வந்து சட்டசபையில் எதையாவது சொல்லி நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிட்டோம், நாற்பதுக்கு ஐம்பதுக்கு ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு இப்போ சட்டசபையில் சொன்னாராமா. தோல்வியால் தான் வந்து ம எதிர்கட்சி அதிமுகவை சேர்ந்தவங்க இப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சட்டசபையில் சொன்னா சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா இவர் ஏற்கனவே ஒரு தடவை ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டில் இருபத்தி மூணு சீட்டு கூட வரல,
எதிர்கட்சி அந்தஸ்தை கூட அவரால் பெற
பிரதான எதிர்கட்சி அந்தஸ்தே இல்லை. அப்போ சட்டையை கிழிச்சிட்டு கவர்னர் மாளிகைக்கு போனார். ஏன்னா அன்றைக்கி தான் அப்போ நானும் ச நான் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமாக தமிழக சட்டசபையை வந்து குறிப்பெடுத்துக்கிட்டு இருக்கேன் ஆஸ் அ ஜேர்னலிஸ்ட். சட்டையை இவர் தான் கிழிச்சார், கூட இருந்த சேகர்பாபு கிழிச்சு விட்டான், கிழிச்சிட்டு போனார். அது மாதிரி யாரும் பண்ணலல்ல. அவங்க சட்டசபைக்கு வராங்க, பிரச்சனையை பேசணும்னு நினைக்கிறாங்க, நீங்கள் அவங்கள வெளியேற்றுறீங்க. அவங்களா வெளியேறினா கூட பரவாயில்ல, நீங்கள் வெளியேற்றுறீங்க. ஆனால் அவங்க வந்து பயந்துட்டு போயிட்டாங்க, அவங்க தோல்வியை மறைக்கிறதுக்காக பண்ணாங்கன்னு சொன்னால், இந்த தோல்விங்கிறது தமிழ்நாடு அரசியல் வரலாறை எடுத்துக்கிட்டோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு அப்புறம் தொடர்ந்து எம்ஜிஆர்ட்ட வந்து தோற்றது தான் திராவிட முன்னேற்ற கழகம். இவங்க அப்பா கருணாநிதி. அப்போ அவர் பண்ண அரசியலெல்லாம் தோல்வியை மறைக்கிறதுக்காக பண்ணதா? யோசனை பண்ணி பார்க்கணும்.
இல்லை, மக்களுக்காகத்தான் எதிர்கட்சிகள் பேசுகிறாங்க அப்படின்றத ஸ்டாலினால் உணர்ந்து கொள்ள முடியலையா?
இல்லை மக்களுக்காக இப்போ நீங்கள் வந்து மக்களுக்காக பேசுகிறீங்கிறத நான் உணரணும்னு சொன்னால் நான் வந்து மக்களுக்காக பேசணும்.
ம்
அவரே மக்களுக்காக இல்லையே.
ம்
அவர் வந்து அவரும் சரி அவங்க அப்பாவும் சரி.
இல்லை, அவர் எப்படி சார் மக்களுக்கானவரா இல்லைன்னு சொல்கிறீங்க? இப்போ சட்டசபையில் பேசும்போது கூட மனசாட்சியோடு நான் நடந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்லாம் சொல்கிறாரு. அவர் மக்களுக்கானவர் இல்லைன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
இல்லை, எனக்கு இந்த மனசாட்சிங்கிற வார்த்தையை கேட்ட உடனே ரொம்ப புலங்காயுதம் அடைகிறேன்.
ஏன்னா அவங்க அப்பாவுக்கே சொந்த மனசாட்சி கிடையாது. அவரே வந்து அவருடைய மருமகன் மாறனை வந்து என்னுடைய மனசாட்சின்னு சொன்னார். மருமகன் மாறனை என்னுடைய மனசாட்சின்னு சொன்னார். அப்போ அவருக்கு மனசாட்சி இல்லைன்னு அர்த்தம். அப்போ இன்னைக்கு மாறன் வந்து உயிரோட இல்லை. இவருடைய ஆன்மாக்குள்ள மாறன் புகுந்து ஏதோ சொல்லிட்டு இருக்கார் போல் இருக்கு, இப்படி இப்படி பேசுங்க அப்படின்னு. அந்த மனசாட்சியை தான் சொல்கிறார் போல் இருக்கு. நீங்கள் நேரடியாக நமக்கு மனசாட்சி இருந்தால் இந்நேரத்துக்கு நம்ம ரத்த கண்ணீர் வடிப்போம். அறுபத்தொம்போது பேருக்கு மேலே இறந்துருக்காங்க. உண்மையான முதலமைச்சராக இருந்தால், மக்கள் பேரில் அக்கறை இருந்தால் இரத்த கண்ணீர் வடிக்கணும். சட்டசபையில் லாவணி கச்சேரி பாடிட்டு இருக்காரு.
இல்லை, இதற்கு முன்னாடி நீங்கள் ஐம்பது வருஷமாக சட்டசபையை கவனிக்கிறீங்க இல்லையா? இதற்கு முன்னாடி இந்த மாதிரியான அசாதாரண சூழலில் முன்னாடி இருந்த முதலமைச்சர்கள் யாராவது இந்த மாதிரி செயல்பட்டுருக்காங்களா? பெருமை பேசிட்டு, சகாக்களோட சிரித்து பேசிட்டு அந்த மாதிரி இருந்திருக்கிறாங்களா?
அதான் எனக்கு தெரிஞ்சு நான் வந்து பேரறிஞர் அண்ணா அவனுடைய இறுதி காலத்தில் ஆரம்பித்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அண்ணா வந்து பெருமை பேசினதே கிடையாது. அண்ணா வந்து அமெரிக்கா போயிட்டு வந்தார். அப்போது பழைய காங்கிரஸில் இருக்கிறவங்க கேட்குறாங்க, கருத்திருமன்னு நினைக்கிறேன், கேட்குறாரு, நீங்கள் போனீங்களே, உங்கள் அமெரிக்காவுக்கு என்ன செலவு, அரசாங்கம் எவ்வளவு பண்ணுச்சு அப்படின்லாம் கேள்வி கேட்குறாங்க. அப்போ கூட அண்ணா திரும்பி பார்த்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கு பதில் நாளைக்கு சொல்கிறேங்கிறார். மறுநாள் வந்து அண்ணா சொல்கிறாரு, எனக்கு நானும் செலவு பண்ணல, இந்த அரசாங்கமும் செலவு பண்ணல, எனக்காக செலவு பண்ணவர் பின்னாடி உட்காந்துருக்கார் புரட்சி நடிகர். நேற்று அவர் இங்கே இல்லை, ஆகையால் நான் சொல்லலை, இன்றைக்கி அவரை வச்சுக்கிட்டு அவரை பெருமைப்படுத்தணுங்கிறதுக்காக சொன்னேன்னு சொன்னார். அந்த மாதிரி பெருமைகள் தான் கொடுத்தாங்களே தவிர தம்பட்டம் அடிச்சுக்கல. அண்ணா அன்னைக்கு நினச்சிருந்தா அது சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இன்றைக்கி எத்தனையோ, அதாவது எம்ஜிஆர் உட்பட ப எம்ஜி அவங்க அண்ணா எம்ஜி சக்கரபாணி உட்பட பல பேருடைய உதவியால்தான் கருணாநிதி முன்னுக்கு வந்தாருங்கிறது யதார்த்தமான உண்மை. என்னைக்காவது சொல்லியிருக்காங்களா? ஒரே ஒரு நெஞ்சுக்கு நீதி ரெண்டாம் பாகத்தில் எழுதியிருக்காரு, நான் கடனில் தவிச்சேன், எனக்கு எங்கள் தங்கம் படத்தை வந்து என் புரட்சி நடிகர் நடித்து கொடுத்து, இலவசமாக நடித்து கொடுத்து நாங்கள் கடன்லேருந்து மீண்டோம்னு ஒரு தடவை சொல்லியிருக்காரு. அதுக்கு பின்னாடி எம்ஜிஆர் வந்து கட்சியிலேருந்து நீக்கப்பட்டு தனி கட்சி ஆரம்பித்த பிறகு அந்த நெஞ்சுக்கு நீதி பாகத்துலேருந்து அந்த இதையே எடுத்துட்டார். அது மாதிரி ஆட்கள் தான். ஆகையால் இவங்க வந்து அடுத்தவங்களை பற்றி பெருமை, தமிழை பற்றி பெருமையாக பேசுகிறதுல வந்து அவங்களுக்கு ஒரு, அவங்க குடும்பத்துக்கே ஒரு இது பாலிசி இருக்குது. நம்மளை பற்றி நாமளே உயர்வாக சொல்லணும்னா எவன் சொல்லுவான்? இப்போ நம்மளை பற்றி நாமளே உயர்வாக சொல்லணும், எவனும் சொல்கிறதுக்கு நாம் மற்றவங்க வந்து உயர்வாக சொல்கிற அளவுக்கு நாம் எந்த நல்லதும் பண்ணலை இந்த நாட்டில்.
இப்போ ஸ்டாலின் அவர்கள் சுய தம்பட்டம் அடித்துக் கொள்வதற்கான காரணமே அவருடைய இந்த நிர்வாக சீர்கேடு, நிர்வாக திறமையின்மையெல்லாம் மறைத்துக் கொள்வதற்காக தான் இந்த மாதிரி சுய தம்பட்டம் அடிச்சுக்கிறாரா?
இல்லை, அவருக்கு நல்லா தெரியும் என்ன சுயத்தம்பட்டம் அடித்தாலும் நம்மளுடைய நீர், அதாவது நல்லது பண்ணால் நல்லது நிற்கும். இவங்களுக்கு எதிராக ஓட்டு போட்டதெல்லாம் பாருங்கள், வெற்றியை கொடுக்காம இருக்கலாம், தொகுதிகள் கிடைக்காம இருக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு கோடி ரெண்டு லட்சம் ஓட்டு இவங்களுக்கு எதிராக விழுந்திருக்கு.
எங்கே aiadmk கூட்டணிக்கு மட்டும். அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி, அந்த கட்சி, இந்த கட்சி அவங்க வாங்கின ஓட்டெலாம் வச்சு இந்த ஓட்டு போலானதில் எத்தனை சதவீத ஓட்டு இவங்களுக்கு எதிராக விழுந்திருக்குன்னு பாருங்கள். அப்போ அவங்கெல்லாம் இவங்க பண்ண நல்லது ஏன் அவங்கக்கிட்ட போய் சேரல?
ம்.
ஒரு ஆட்சியாளர்கள் இப்போ ஒரு சத்துணவு திட்டம்னு எம்ஜிஆர் கொண்டாருன்னு சொன்னால் அது எல்லா பக்கமும் போய் சேர்ந்தது.
ம்.
தன்னிறைவு திட்டம்னு எம்ஜிஆர் கொண்டாருன்னு சொன்னால் எல்லா பக்கமும் போய் சேர்ந்தது. நீங்கள் வந்து அனாதை குழந்தைகளை வந்து தத்தெடுத்து நடத்துகிறேன்னு எம் ஜெயலலிதா வந்து அறிவிச்சது வந்து எல்லா பக்கமும் போய் சேர்ந்தது. நீங்கள் குழந்தை பிறந்து பொம்பளை குழந்தைன்னு சொன்னால் அதை வந்து வீதியில் வீசுகிறாங்கங்கிறதுக்காகவே தொட்டில் குழந்தைகள் திட்டம்னாங்க, எல்லா பக்கமும் போய் சேர்ந்தது. தாலிக்கு தங்கம் திட்டம்னாங்க, எல்லா பக்கமும் போய் சேர்ந்தது. ஆனால் இவங்க திட்டம் எல்லா பக்கமும் போய் சேர்ந்துருக்கான்.
ம்.
நீ அது எம்ஜிஆராக இருந்தாலும் ஜெயலலிதா இருந்தாலும், எம்ஜிஆர் கூட ஒரே ஒரு தடவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பாராளுமன்ற தேர்தலில் ரெண்டு சீட் தான் வந்தது. அதுக்கு பல காரணங்கள். அதில் ஒரே ஒரு காரணம் எனக்கு தெரிஞ்சு ஆஸ் அ ஜேர்னலிஸ்ட்டு, எம்ஜிஆர் வந்து ஜெகஜீவன் ராம் பிரைம் மினிஸ்டர்னு சொன்னார். எல்லா அரசியல்வாதிகளும் வந்து எல்லாரை பற்றியும் பேசுவாங்க, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு நாங்கள் தான் நம்ம சம்மந்தின்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்னது வந்து இன்றைய முதலமைச்சருடைய அப்பா கருணாநிதி சொன்னார், நான் தாழ்த்தப்பட்டவர்களுடைய சம்மந்தின்னார். ஆனால் தாழ்த்தப்பட்டவர்களை முன்னிறுத்தலை. அன்னைக்கு தேர்தலில் கருணாநிதி வந்து இந்திரா காந்தியை முன்னிறுத்தினார், கவுல் பிராமணர் கொள்கை. எம்ஜிஆர் வந்து ஜெகஜீவன் ராமை முன்னிறுத்தினார். மக்கள் அதை ஏற்றுக்கல.
ம்.
ஆகையால் அவருக்கு தோல்வி கிடச்சி. அவருடைய ஆட்சியை வந்து இந்திரா காந்திகிட்ட ப்ரெஷர் பண்ணி கருணாநிதி கலைச்ச உடனே நான் என்ன தவறு செய்தேன்னு போனார். எம்ஜிஆர் தான் திரும்ப கொண்டாங்க. அப்போது எம்ஜிஆர் செஞ்சது அவர் திரும்ப பவுன்ஸ் பேக் பண்ணுது. எழுபத்தாறில் கருணாநிதி ஆட்சி கலைக்கப்படுது ஊழலுக்காக.
ம். ம்.
திரும்ப எழுபத்தேழில் கருணாநிதியால் வர முடியலையே.
ம்.
தொண்ணூறு ஜனவரி கருணாநிதி ஆட்சியை கலைக்கப்படுது. எதுக்கு? இன் இன் நம் நாட்டினுடைய ரகசியங்களை வெளிநாட்டுக்கு இவர் வித்தாருங்கிறதுக்காக.
ம்.
திரும்ப எலெக்ஷன் நடக்குது, அவர் வரலையே.
ம்.
இவங்க வந்து மக்களுக்கு முழுமையாக நல்லது செஞ்சிருந்தா இவங்க திரும்ப வரணும்ல.
இல்லை, ஆனால் இப்போ ஸ்டாலின் சொல்லியிருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் மாபெரும் வெற்றியை பெறுவோம்னு இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம், எனக்கு அடுத்த வருஷம் ஆம்பளை குழந்தை பிறக்குன்னு நான் சொல்லுவேன். பிறந்த பிறகுதான் முதல்ல கருவாகுதான்னு பார்க்கணும், அப்புறம் குழந்தை பிறகுதான் பார்க்கணும், பிறந்த பிறகு தான் ஆம்பளையான்னு பார்க்கணும். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபது இது நம்பிக்கை. நம்
அந்த நம்பிக்கை எங்கேருந்து வருது? அறுபத்தெட்டு பேர் இறந்துருக்காங்க, இன்னைக்கு அஞ்சு பேர் வந்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல இந்த நம்பிக்கை அவருக்கு எங்கேருந்து பிறக்குது?
அவருக்கு பிறகுன்னு சொன்னால் தமிழ்நாட்டு மக்களை அவர் வந்து சோற்றால் அடித்த பிண்டங்கள்னு நினைக்கிறார். ஸ்டாலினுடைய இருமாப்புக்கு காரணம் ரெண்டாயிரம் ரூபா தலைக்கு கொடுத்தோம்னா ஓட்டு நமக்கு வந்துடும். திருமங்கலம் ஃபார்முலாவில் ஆரம்பித்தாங்க.
ம்.
பணத்தை கொடுத்தா நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வரைக்கும் எதிர்கட்சி வந்து இடைத்தேர்தலில் ஜெயிச்சுக்கிட்டு இருந்தது. கடைசியாக எதிர்கட்சி ஜெயிச்சது வந்து தொண்ணூற்றி ஒம்போதில் நத்தத்துலேயும் திருவட்டார்லேயும் இடைத்தேர்தல்.
ம்.
நத்தத்தில் வந்து நத்தம் விஸ்வநாதன் இருக்கிறார், தான் முதல் தடவையாக நிற்கிறார். அப்போ அவர் வந்து ஏதோ யூனியன் சேர்மனாக இருந்தார். திருவட்டாரில் ஹேமச்சந்திரன் கம்யூனிஸ்ட், அப்போ அதிமுகவுக்கும் கம்யூனிஸ்ட்டுக்கும் உறவு இருந்து நிற்கிறாங்க. இந்த ரெண்டு பேரும் ஜெயித்தாங்க.
அந்த தோல்வியை கருணாநிதியால் தாங்கிக்க முடியல. அதுக்கப்புறம் தான் முடிவு பண்ணார், இனிமே இடைத்தேர்தல் தான் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கணும், திமுக தான் ஆளுங்கட்சியாக இருந்தால் அதுதான் ஜெயிக்கணும்னு ஒரு முடிவு பண்ணார். அந்த முடிவினுடைய விளைவு திருச்சி, நெல்லிக்குப்பம், அறந்தாங்கி மூணு தொகுதி இடைத்தேர்தல் வந்தது. தலைக்கு ஐநூறுரூவா கொடுத்து அவருடைய எல்லா பலத்தையும் உபயோகப்படுத்தி அந்த மூணு தேர்தலையும் ஜெயிச்சார்.
ம்
சப்சிக்வெண்ட்டாக திருமங்கலம் ஃபார்முலாவை அழகிரி உருவாக்கினா போல், அதில் தான் ரெண்டாயிரம் ரூபா.
ம்
அது இன்னைக்கு வரைக்கும் தொடருது. நீங்கள் மக்களுடைய போக்கு எப்படி வரும்னா, அந்த காலத்தில் எம் ஆர் ராதா சொல்லுவார், கொடுத்தா ஜே போடுவான், இல்லாட்டி சே போடுவான் அப்படிங்கிறது வந்து காமன் ஃபினோமினா. இதை வந்து இந்த நம்ம எல்லாரும் வந்து திராவிட முன்னேற்ற கழகம்லாம் சொல்கிறாங்க. திரா என்னை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா, எம்ஜிஆர், கருணாநிதி இருந்தபோது திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணாவுக்கு பிறகு வந்து கருணாநிதியும் எம்ஜிஆரும் ஒன்றா இருந்தபோது திராவிட முன்னேற்ற கழகம். எப்போ எம்ஜிஆர் திமுகவிலிருந்து திமுகவினுடைய பொருளாளராக இருந்த எம்ஜிஆரை வெளியேற்றிட்டு அண்ணா பேரில் எம்ஜிஆர் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டாரோ, இன்னைக்கு வரைக்கும் அது வந்து திருக்குவளை முன்னேற்ற கழகம் தானே தவிர அது திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை. அந்த திருக்குவளை முன்னேற்ற கழகம் எல்லா தகுதி தத்தமும் பண்ணும்.
இல்லை, இந்த தகுடு திட்டம்லாம் வரப்போகிற பொது தேர்தல்லையும் எதிரொலிக்குமா? அந்த ஈரோடு பட்டி ஃபார்முலாவாக இருக்கட்டும்.
இல்லை எதிரொலிக்கு, அதான் திரும்ப திரும்ப சொல்லிட்டேன், எதிரொலிக்குமா இல்லையாங்கிறது வந்து கருவாய் குழந்தை பிறந்த பிறகு தான் சொல்ல முடியும். இப்போ நம்ம வந்து ஜோசியம் சொல்ல முடியாது. ஆனால் அவங்க அந்த மமதையில் இருக்காங்க. இப்போ நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கு தெம்பு திராணி அப்படிங்கிற வார்த்தை வந்து ஸ்டாலினுடைய வார்த்தை. அவருக்கே அது இருந்தால் வர்ற தேர்தலில் திமுக தனியாக நிற்கிறேன்னு சொல்லிட்டு போட்டோம்.
ம் ஏன் அவர் தனிச்சு நிற்க மாட்டாரா? ஏன் சொல்ல மாட்டாரு?
கால் இருந்தான்னு தனிச்சு நிற்க முடியும்?
ம்
உனக்கு தான் கால் கட்டக்கால, கட்டக்கால் கூட இல்லையே, முட்டிக்கீழே உனக்கு ஒன்றுமே இல்லை.
ம் ம்
ஆளுக்கு ஒன்று பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. இந்த பக்கம் திருமா நிற்கிறாரு, அந்த பக்கம் செல்வ விருந்தைய நிற்கிறாரு, நடுவில் ரெண்டு கம்யூனிஸ்டுகள் நிற்கிறாங்க. எல்லாரையும் நம்ம வந்து விலை கொடுத்து வாங்கி வச்சுருக்கோம். எல்லாம் நம்ம அடிமை அடிமைன்னு பேசிகிட்டு இருக்கோம். மித்திரம் எல்லோரும் வந்து கொத்தடிமைகளாக தான் இருக்காங்க. இண்டிவிஜுவல் நீங்கள் இந்த கள்ளக்குறிச்சி இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் அவங்க கூட்டணியில் இருக்கிறவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுங்கள்.
ம் இல்லை, திருமாவளவர்களே போராட்டம் பண்ண போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நெருக்கடிக்கு மத்தியில் தான் நம்ம போராட வேண்டியதாக இருக்குன்னு சொல்கிறார். மக்கள் பிரச்சனையை பேசுகிறதே அவருக்கு ஒரு நெருக்கடியாக ஃபீல் பண்ணுறாரு.
எனக்கு வந்து அவருக்கு என்ன நெருக்கடின்னு தெரியல.
ம்
ஒருவேளை வந்து நீ ஏதாவது பேசி கீசி ஆர்ப்பாட்டம் பண்ணனா படி அளக்க மாட்டோம்னு சொல்கிறாங்களோ என்னமோ அறிவாலயத்தில், அந்த நெருக்கடியான்னு எனக்கு தெரியல.
ம் ம்
இன்னொன்று, நிறைய பேர் aiadmk கவர்மெண்ட்டில் வந்து பாட்டெலாம் பாடிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
கோவன், கிவன், இந்த பாலகிருஷ்ணன், முத்தரசன், நிறைய பேர் சுற்றுனாங்க. இப்போ நானும் யோசனை பண்ணி பார்த்தேன், எங்கடா இவங்கெல்லாம் காணாமல் போயிட்டாங்களேன்னு. எனக்கு இருக்கிற சந்தேகமெல்லாம் அங்கே கள்ளக்குறிச்சி கருணாபுரம், அதில் ஜோக் ஜோக் கேளுங்க, கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய சாவு எங்கடா நடக்குதுன்னா கருணாபுரம்.
கருணாநிதிபுரம்னு பேர் அது.
ம்.
இந்த சாராயத்தை அறிமுகப்படுத்தின கருணாநிதிபுரத்தில் தான் கள்ளச்சாராய சாவு நடக்கு.
ம்.
இந்த வாய் மூடி மௌனியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த கள்ளச்சாராய பிஸ்னஸில் தொடர்பு இருக்கும்னு எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. என்னுடைய சொந்த சந்தேகம் சார்.
ஏன்னா கூட்டணி கட்சிக்காரங்களுக்குமா?
நான் சொல்கிறது பாட்டு பாடினவன், ஓடினவன், நின்னவன்.
ம்.
இன்றைக்கி எவனும் பாட்டு பாட மாட்டேங்கிறான்ல.
ம்.
போயஸ் கார்டனில் ஊற்றி கொடுத்தாண்டின்னு ஒருத்தன் பாடினார்ல, எங்கே அவர் இப்போ போனார்?
ம்.
சித்தரஞ்சன் சாலையில் ஊற்றி கொடுக்குறாருன்னு பாட வேண்டியதானே? உன்னை யாராவது பாட வேணாம்னு நாக்கு அறுத்தாங்களா?
ம்.
அப்போ இவங்களுக்கெல்லாம் இந்த வியாபாரத்தில் தொடர்பு இருக்கும்னு எனக்கு தோணுது.
ம்.
எல்லாருக்கும் எதோ தோணும்போது வியாபார தொடர்புகளுக்கு இவங்களுக்கு இருக்குது இல்லைன்றது வந்து எப்படி இருக்கலாம்ல. நாம் போய் அங்கே போராட்டம் நடத்தினா போலீஸ்காரன் நம்மளே பிடிச்சி உள்ள வச்சுட்டா ஆகையால் தலைமறைவாயிட்டாங்க போல் இருக்கு.
ம். இல்லை, இந்த விவகாரம் இல்லை, எந்த விவகாரத்துக்குமே அவங்க யாருமே குரல் கொடுக்க மாட்டாங்களே ஸ்டாலின் அரசுக்கு எதிராக.
இல்லை, ஸ்டாலின் அரசுக்கு எதிராக குரல் கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னால் அவங்க எதிராக இருந்தால் தானே குரல் கொடுப்பாங்க.
ம்.
அவங்க எல்லாம் தான் ஸ்டாலினுக்கு ஆதரவாக தான் இருக்காங்க
ம். திமுகவின் ஒரு அங்கம் மாதிரி தான் அவங்களும்.
சார். அவங்க திமுகவின் அங்கம் இல்லை சார், அச்சடித்த நோட்டுக்கு அங்கம் சார் அவங்க.
ம்.
நான் தான் சொன்னேன், தமிழ்நாட்டு மக்களை ஸ்டாலின் எப்படி சோத்தால் அடித்த பிண்டங்கள்னு நினைக்கிறாரோ அது மாதிரி இவங்களை நினச்சி கூட வச்சிருக்காரு. இவங்களை வந்து அது மாதிரி ஆயிட்டாங்க.
ம்.
அன்னைக்கு இருக்கக்கூடிய இதுதான் அவங்களுக்கு தேவை.
இந்த காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அங்கே கூட்டங்களில் அவங்களோட ஆலோசனை கூட்டங்கள்லாம் சொல்லும்போது காவல்துறை குற்றங்களை குறைக்கிற துறையாக இருக்கக்கூடாது, குற்றங்களை தடுக்கிற துறையாக இருக்கணும்னு சொல்லி ஆலோசனை கொடுத்துருக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. காவல்துறை உள்ளபடியே குற்றங்களை தடுக்கிற துறையாக தான் இங்கே செயல்பட்டுட்டு இருக்கா என்ன?
இல்லை, காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அவங்க குற்றங்களை தடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்கக்கிட்டேயே சில பேக்ட்ராப்ஸ் இருக்குது.
ம்.
ஆளுங்கட்சியினர் செய்கிற குற்றங்களை அவங்க எப்படி தடுக்க முடியும்?
ம்.
இவர் சொல்கிறார், இவர் சொல்லும்போது என்ன சொல்லணும்னா, எங்கள் கட்சிக்காரனாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஏற்கனவே சர்வாதிகாரியாக மாறுவேன்னு சொல்லியிருக்கேன், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, நீங்கள் அத்தனை பேரையும் பிடிச்சி உள்ளே வைங்க அப்படின்னு சொன்னால் இவங்க உடனே போய் வந்து அந்த ஒரு மந்திரி ஒருத்தர் இருக்கார், செஞ்சி மஸ்தான்னு, அவர் ஆளுங்கள்லாம் கள்ளச்சாராயம் தான் காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க, பிடிச்சி உள்ளே வச்சுருவாங்களா?
ம். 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 ம்.
குற்றங்களை தடுக்கிறது எப்படி? முதல்ல நீங்கள் குற்றவாளிகளை வந்து தடுக்கணும், அப்போ தான் குற்றங்கள் தடுக்கப்படும். சாதாரணமாக குற்றம் வர்றதில்லைல்ல.
ம்.
அப்போ குற்றவாளிகளை தடுக்கணும்னா குற்றவாளிகள் யார் யாருன்னு கண்டுபிடிக்கணும். நீ குற்றவாளியே உங்கள் கட்சிக்காரன், வெளியே வர்ற செய்தியை வச்சு நான் சொல்கிறேன். நான் ஒன்றும் வந்து திமுகவை அப்யூஸ் பண்ணணும்னோ இல்லை வந்து அவங்கள அக்யூஸ் பண்ணணும்னோ இல்லை.
இல்லை, ஒரு கள்ளச்சாராய வியாபாரி திமுக எம்எல்ஏக்கு பேனர் வச்ச க அந்த ஃபோட்டோக்கள்லாம் கூட வந்திருக்குது.
இல்லை இல்லை பேனர் வைக்கிறதுங்கிறது வந்து கொலகாரணம் பேனர் வைப்பான், கொள்ளக்காரணம் பேனர் வைப்பான்.
இல்லை, இவருக்கு ஏன் வைக்கணும்னு இருக்குல்ல.
அதான் சொல்கிறேன், இவங்களுக்கு நீங்கள் ஆளுங்க ஆளுங்கட்சிக்கு வச்சா தானே ஏன் அவங்க ஆள் நானுன்னு சொல்லி என்னை பிடிக்காம இருப்பான் போலீஸு.
ம்.
நீங்கள் முதல்ல யார் ஆட்சியில் வேணாலும் இருக்கட்டும், ராம ஆடணும் ராவணன் ஆடினாலும் சரி, காவல்துறையை சேர்ந்தவர்கள் வந்து தவறு செய்கிறவன் ஆளுங்கட்சியாக எதிர்கட்சியான்னு பார்க்கக்கூடாது, தூக்கி உள்ளே போடணும்.
ம்.
அது செய்யறது இல்லைல்ல.
ம்.
அப்போ இதில் வந்து ஆளுங்கட்சியாக இருக்கிற கட்சியினுடைய ப்ரெஷருக்கு ஈல்டு ஆகுறாங்களா, இல்லை இந்த துறையில் இருக்கிறவங்களுடைய ஜீனே அது மாதிரியான்னு தெரியல.
ம். ம். இல்லை, இதற்கு முன்னாடி அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை சிறப்பாக தானே செயல்பட்டுட்டு வந்தாங்க. அப்போ முதலமைச்சருக்கு வந்து காவல்துறையை நிர்வகிக்க தெரியலன்னு தானே நம்ம இதுலேருந்து எடுக்க முடியுது.
இல்லை இல்லை அப்படி இல்லை. அப்போ வந்து குற்றங்கள் குறைவாக இருந்தது.
ம்.
aiadmk ஆட்சியில் குற்றங்கள் குறைவாக இருந்தது. ஏன் குறைஞ்சதுன்னு சொன்னால், நாம் தப்பு பண்ணால் நம்மளை பிடிச்சிருவாங்க, நம்மளுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பாங்க.
ம்.
திமுக ஆட்சி வந்தாலே நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற சமூக விரோதிகளுக்கு மட்டும் இல்லை, அகில இந்தியாவில் இருக்கிற சமூக விரோதிகளும் குஷியாயிடுறாங்க.
ம்.
நாம் தை நீங்கள் கல்கட்டாவிலேருந்து ஃப்ளைட்டில் வந்து இங்கே ஏடிஎம்மை கொள்ளையடிச்சிட்டு அடுத்த ஃப்ளைட்டில் போனான்.
நடந்தது
இப்போ இந்த மூணு வருஷத்தில். அப்போ எல்லாருக்குமே வந்து அவங்க ஒரு சுதந்திர காற்றை சுவாசிக்கிறாங்க. அதுக்கு ரீசன் என்னென்னா, நாம் என்ன வேணாலும் பண்ணலாம், நம்ம பேரில் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க.
ம்.
காரணம், அவங்களே அதில் ஊறி போனவங்க.
ம்.
நீங்கள் ஊசிக்கு ஊசி பாயாது.
ம்.
தப்பு பண்ணுற ஒருத்தன் இன்னொரு தப்பு பண்ணுறவன் பேரில் எப்படி நடவடிக்கை எடுப்பான் அப்படிங்கிற எண்ணம் சமூக விரோத சக்திகளுக்கு வந்துடுச்சு.
ம். ம்.
ஆகையால் ரொம்ப சுதந்திரமாக இருக்காங்க. நீங்கள் அப்படி இல்லைன்னா நான் சொல்கிறது, இன்றைக்கி வந்து அந்த ஜாஃபர் சாதிக் அப்படின்னு ஒரு கேரக்டர் எப்படி நீங்கள் நியமிச்சிங்க?
ம்.
உங்களுக்கு உளவுத்துறை இருக்குது, அவன் நல்லவனா கெட்டவனான்னு தெரியாமே நியமிச்சிட்டிங்க. சரி, அது கூட பரவாயில்ல, நியமிச்சிட்டிங்க, அவன் தப்பு பண்ணிட்டான். ஆனால் அவன் கொடுக்குற காசெல்லாம் வாங்கி சினிமா எடுத்தீங்களே உங்கள் குடும்பம். அவன் எந்த அடிப்படையில், அவனுக்கு என்ன வியாபாரம், என்ன தொழில் பண்ணுறான், எப்படி அவனுக்கு இவ்வளவு வருது, இத்தனை கோடி நம்ம மருமகளை நம்பி படம் எடுக்கிறதுக்கு போடுறானே, எப்படி போடுறான்னு ஒரு சிஎம் திங்க் பண்ணியிருக்குமா வேணாமா?
கண்டிப்பாக.
அதை கூட விட்டுருங்க.
ம்.
பாரா ஒலிம்பிக்கில் நான் வேர்ல்டு பதக்கம் வாங்கினேன்னு ஒருத்தன் வந்தானே, அவனை கூட நிற்க வச்சு நீங்கள் சுற்றி சுற்றி படம் எடுத்தீங்களே.
கிரிக்கெட் டீம் கேப்டன்னு சொல்லி.
ஏன் நீங்கள் இது எனக்கு எல்லாம் சிரிப்பு வருதுன்னு சொன்னால், ஒரு முதலமைச்சருங்கிற அந்த அந்தஸ்து இருக்குது பார்த்தீங்களா, அது சாதாரண அந்தஸ்து இல்லை.
ம். ம்.
நீங்கள் இந்த விளையாட்டு மந்திரின்னு இருக்கிற விளையாட்டுத்தனமாக இருந்தவர்கிட்ட விளையாட்டு மந்திரி கொடுத்த மாதிரி எந்த விதமான தாத்பரியம் இல்லாத ஒரு நபர்கிட்ட இந்த நாட்டு மக்கள் அந்த பொறுப்பை கொடுத்துட்டாங்க. உண்மையிலேயே சொல்கிறேன்.
ம்.
இல்லாட்டி ஒரு நீங்கள் விசாரிக்க வேணாமா, இவன் உண்மையிலேயே வந்து ஒலிம்பிக் பாரா ஒலிம்பிக்கில் வந்து போனானா ஜெயிச்சானா இந்தியா டீமுக்கு லீட் பண்ணுறேங்கிறான், கேப்டன் வேற சொல்கிறான்.
ம். இந்தியா டீமோட கேப்டன் சொல்கிறேன்.
செஞ்சான்னு நீங்கள் விசாரிக்காமல் ஒருத்தனை கூப்பிட்டு அவனுக்கு நீங்கள் ஒரு பதக்கத்தை போட்டு நீங்கள் அவனுக்கு பணத்தை கொடுத்து, அரசாங்க பணத்தை கைப்பு காசை கொடுக்குறது இல்லை, நம்ம எப்பவுமே எச்சக்கையால் காக்கா ஓட்ட மாட்டோங்கிறது ஒரு அஞ்சு ரகசியம். அப்போது உங்களுக்கு என்னென்னு நம்ம எடுத்துக்கிறது, எந்த கணக்கில் உங்களை வைக்கிறது?
ம்.
உங்களுடைய நிர்வாக திறமைங்கிறது சொல்கிறீங்க, நான் எனக்கு எல்லாம் இருக்குது, மனசாட்சி இருக்குது, நிர்வாக திறமை இருக்குது, அது பண்ணுறேன் இது பண்ணுறேன், ஆனால் எதுவுமே பண்ணுறதில்ல.
ம்.
அப்படிங்கிறது மக்களுக்கு நல்லா தெரியுது.
நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
ரொம்ப நன்றி.
நேயர்களை மற்றும் ஒரு அமர்வில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.